Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் அரசியல் விமர்சகர் பொன் வில்சன் நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
அதிமுக கூட்டணி திமுக கூட்டணி அப்படின்னு பார்க்கும்போது இன்றைக்கி கூட திமுக கூட்டணி சார்பில் இந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் மகாத்மா காந்தி பெயர் நீக்கம், அதை கண்டித்து ஆர்ப்பாட்டம். திமுக கூட்டணி ஒரு அந்த கட்டமைப்பு அப்படின்னு பார்க்கும்போதே ஒரு தோற்றம் அதெல்லாம் வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்டிவாக இருக்கிறத வெளிப்படுத்துது. அதிமுக கூட்டணியில் பாஜக பியூஷ் கோயல் நேற்று வந்து பேச்சுவார்த்தை நடத்தினார். ஆனால் அந்த செய்தி பெரிதாக வருவதை விட அதிமுக நூற்றி எழுபது இடங்களில் போட்டியிடப் போகிறது, பாஜக இருபத்தி மூன்று இடங்களில், பாமக இருபத்தி மூன்று இடங்களில், அமமுகவுக்கு ஆறு இடம், ஓபிஎஸ்க்கு மூன்று இடம் அப்படி என்கின்ற தகவல் தான் பெருசாக வெளியில் வந்துச்சு. பாஜகவிடம் இந்த பட்டியலை அதிமுக அளித்திருக்கிறது அப்படின்றது தான் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா ஃபுல்லாக நேற்று வந்த செய்தி. அப்போ ஓபிஎஸ் வந்து நாங்கள் கூட்டணி அமைக்க மாட்டோம், அமமுக இந்த தகவல் தவறு, வதந்தி இது அப்படின்லாம் சொல்லும்போது ஏதோ அதிமுக கூட்டணி அமைத்து அமமுக வரவில்லை, ஓபிஎஸ் வரவில்லை, மறுத்து விட்டார் அப்படின்றது இந்த தோற்றம் எப்படி இருக்கிறது? இது மக்கள்கிட்ட அதிமுக கூட்டணி பற்றியான எண்ணத்தை அவங்களுக்கு எப்படி கொண்டு போய் சேர்க்கும், என்ன பலவீனத்தை ஏற்படுத்தும்?
இல்லை, இப்போது எல்லா பக்கமும் பரவாயில்ல. என்னென்னா திமுக அதன் கூட்டணி கட்சிகள், மற்ற கட்சிகள் எல்லாமே பார்த்திங்கன்னா ஏடிஎம்கே தான் கண்டிப்பாக இந்த தேர்தலில் வெற்றி பெறும். அப்போது ஏடிஎம்கேவை எந்த அளவுக்கு பலவீனப்படுத்த முடியும்? ஏதாவது ஒரு வகையில் பலவீனப்படுத்த முடியுமா? இது வந்து முக்கிய கருத்தாக இருக்குது இன்றைக்கி. ஏன்னா இப்போது இப்போ தோற்று போகிற கட்சினா அதை பற்றி யாரும் பெருசாக பேச மாட்டாங்க. அப்போது யார் ஜெயிக்க போகிறாங்கன்னா அந்த ஜெயிக்க போகிற கட்சி கூட யார் யார் கூட்டணியில் இருப்பா, யார் யார் கூட்டணியில் இருக்க முடியாத பண்ணலாம், இல்லைன்னா கூட்டணிக்குள்ளே முரண்பாடு பிரச்சனை இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது எல்லா விதத்துலேயும் வந்து முயற்சி பண்ணப்படும். இவ்வளோ முயற்சி பண்ணுறாங்கனாலே என்ன தெரியும்னா ஏடிஎம்கே ஆட்சிக்கு வரப்போகுது, அந்த கூட்டணி தான் ஆட்சிக்கு வரப்போகுது. இது வந்து ஒரு எல்லா இடத்துலையும் தெரிஞ்ச விஷயமா தெரியுது. ஆனால் இதில் என்ன முக்கியமான விஷயம்னா, இப்போ நீங்கள் ரெண்டு விஷயம் சொன்னீங்க. இப்போ இந்த நூறு நாள் வேலை திட்டம் சொன்னீங்க. இப்போ நூறு நாள் வேலை திட்டத்தில் ரெண்டு அம்சம். ஒன்று வந்து இந்த வேலை திட்டம் ஆரம்பித்து ஆண்டுகள் பல ஓடிவிட்டது, பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலே. அப்போது அந்த வேலை திட்டத்தோடைய நோக்கம் நிறைவேறியதா, அதாவது பொருளாதாரத்தில் கிராமப்புறத்தில் இருக்கிறவங்கள வலிமை பெற செய்ததா, ஓரளவுக்கு வலிமை பெற செய்திருக்குமா இல்லையா சொல்லுங்கள்? வலிமை பெற செய்திருக்குமா இல்லையா? இயற்கை தானே. இப்போ கிராமப்புறத்தில் பட்டி தொட்டி எல்லாம் கூட அவர்கள் கையில் ஒரு வருமானம் கிடைக்கிறதுக்கு ஒரு கிட்டத்தட்ட பத்து பதினைந்து ஆண்டுகளாக அவங்கள வந்து ஒரு பொருளாதாரத்தில் கொஞ்சம் மேம்படுத்தி இருக்குதா இல்லையா? இருக்குது. அப்போது அடுத்தது அடுத்த கட்டத்துக்கு போகணுமா இல்லையா? அப்போது ஒன்று அடுத்த கட்டத்துக்கு போக வேணாம்னு சொன்னீங்கன்னா இன்னும் அவங்க வலிமை பெறலன்னு அர்த்தம். அப்போ இந்த திட்டத்தோட நோக்கம் நிறைவேறலன்னு அர்த்தம். திட்டத்தோட நோக்கம் நிறைவேறிக்கிறதுனா ஓரளவுக்கு அவங்க வலிமை பெற்றிருக்காங்க. இப்போ அடுத்த கட்டத்துக்கு போகணும், அந்த எண்ணம் தான் இது. நூறு நாள் நூற்றி இருபத்தைந்து ஆறு நாட்கள் ஆக்கணும். இன்னொன்று, அந்த திட்டத்தில் வந்து ஒரு பக்கம் பலன், இன்னொரு பக்கம் பலவீனம். என்னென்னா இப்போ ஆதாயங்கள் பலமானது என்னென்னா, நீங்கள் சொன்ன மாதிரி கிராமப்புற மக்களுக்கு அவங்க கையில் ஒரு பணம் கிடைக்கிற மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணப்பட்டது. அதாவது வறுமை கோடு, ஏழையில் இருக்கிறவங்க, வேலை இல்லாத இருக்கிறவங்களும், பெண்கள், அந்த மாதிரி கொடுக்க கொடுக்கப்பட்டது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா விவசாயத்திற்கோ மற்ற அத்தியாவசிய வேலைகளுக்கோ ஆள் கிடைக்காத அந்த அவல நிலையும் வந்துச்சு. வந்துச்சா இல்லையா? இப்போ ரெண்டையும் நம்ம பார்க்கணும். இது ஒரு பக்கம் வந்து பொருளாதாரத்தில் ஒரு பக்கம் அவங்கள தூக்கி விட்டுருது, இன்னொரு பக்கம் வளர்ச்சியான விவசாய தொழிலுக்கு ஆள் கிடைக்காத ஒரு பற்றாக்குறை ஏற்பட்டுச்சு கடந்த காலத்தில் பார்த்தோம். ஆனால் கூட அதை நம்ம பேலன்ஸ் பண்ணி தான் கொண்டு போகணும், நம்ம விட முடியாது அப்படின்றக்காக கொண்டு போகணும். இப்போ அடுத்த கட்டத்துக்கு நகரணும் போது அவங்க என்ன செய்கிறாங்க, இதில் வந்து மூன்றாவது ஒன்றை நம்ம பார்க்கணும். இந்த ரெண்டு, ஒரு பக்கம் பொருளாதாரத்தில் மேம்படணும், இன்னொரு பக்கம் ஆள் பற்றாக்குறை பலவீனம், இன்னொரு பக்கம் ஒரு விமர்சனம் என்ன வந்துச்சுன்னா இதில் நடக்கிற ஊழல்கள், அதாவது அந்த பணம் முழுமையாக போய் சேரவில்லை, முழுமையான வேலை வாங்கவில்லை, பாதி நேரம் வேலை வாங்கி பாதி நேரம் ஓய்வு எடுக்க வைத்து பாதி சம்பளம் கொடுத்து ஆனால் முழு நேரம் வேலை செய்த மாதிரி அந்த அதிகாரிகள் மட்டத்திலேயோ இல்லை ஆட்சியாளர் மட்டத்திலேயோ கமிஷன் பெறப்படுகிறது. இதெல்லாம் விமர்சனம் வந்துச்சா இல்லையா? நிறையா. இப்போ இதெல்லாம் வந்து நிறையா களைய வேண்டியது இருக்குது அடுத்த கட்டத்துக்கு போகும்போது. அப்போது ஒன்று, அந்த நூறு நாள் நூற்றி இருபத்தைந்து நாளாக உயர்த்துறாங்க, சம்பளம் கூடுதலாக உயர்த்தப்படுகிறது. அதே நேரத்தில் வந்து பார்ட்டிசிபேஷன், அதாவது மாநில அரசுக்கும் ஒரு பொறுப்பு கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக அவங்களுடைய பங்களிப்பும் இதில் கொண்டு வரணும், அவங்களுடைய உரிமையும் பாதுகாக்கணும் அப்படின்றதுக்காக அந்த பங்களிப்பு அறுபது நாற்பதுன்ற மாதிரி அதை கொண்டு வராங்க. அடுத்து என்ன சொன்னாங்க, எந்தெந்த வேலைகளுக்கு, அப்போ சில வேலைகளுக்கு வந்து அதை அனுமதிக்கலாம், சில சீசன் அறுவடை காலங்களில் அறுவடை காலங்களில் அந்த பணி இல்லாமல் இருந்தால் அறுவடை வேலைகளில் அல்லது பயிரிடும் வேலைகளில் அந்த நேரத்தில் வந்து அவர்களை பயன்படுத்தி கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. இதெல்லாம் கணக்கு போட்டு அந்த திட்டத்தில் சில மாறுபாடுகள் கொண்டு வராங்க. அதில் நம்ம விவாதிக்கலாம், தவறு கிடையாது. அதில் எது எது பலம் எது எது பலவீனம் அது விவாதிக்கலாம். அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா அந்த பெயர் மாற்றம், பெயர் மாற்றம் ஏற்புடையது கிடையாது. ஏன்னா நம்ம காந்தியடிகள் பெயரில் இருக்கிறத நம்ம மாற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. Edappadi பழனிசாமியும் அந்த வேண்டுகோளை விடுத்திருக்கார். அந்த பெயர் மாற்றம் ஏற்புடையது கிடையாது, பெயர் மாற்றத்தை நீங்கள் பழைய பெயர்லேயே தான் வைக்கணும். மற்ற விஷயங்களை வந்து நம்ம விவாதிக்கலாம், தவறு கிடையாது. ஆனால் பெயர் மாற்றம் ஏற்படுத்த கூடாதுன்னு Edappadi பழனிசாமி எதிர்கட்சி தலைவர் தெளிவாக சொல்லிட்டு அது முடிஞ்சு போயிடுச்சு. அது இன்னொன்று, கூட்டணியை பற்றி இப்போ நீங்கள் பேசுனீங்க அப்படின்னா திமுக கூட்டணி அதிமுக கூட்டணி. இப்போ அதிமுக கூட்டணி எந்த அளவுக்கு நல்ல வலுவான கூட்டணியாக இருக்குதுன்னா, கூட்டணின்றது ஒரு ஆடட் அட்வான்டேஜ் தான். பத்து அம்சத்தில் ஒன்று. ஒரு தேசிய கட்சி பதினைந்து ஆண்டுகளாக தொடர்ந்து மத்தியில் ஆட்சியில் இருக்க போகிற கட்சி. அப்போ அந்த கட்சி கூட தமிழ்நாட்டில் கூட்டணியில் வச்சாச்சு.
bjp கூட அதிமுக கூட்டணி, பிரதான கட்சியோட கூட்டணி வச்சாச்சு. அடுத்து களத்தில் இறங்கி வேலைகளை பார்த்தாச்சு. அடுத்தது அவங்க பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. இப்போ கூட்டணினாலே என்னது, ஆரம்ப கட்டத்தில் ஏதாவது ஒரு கட்சியோட பெரிய கட்சியோட இல்லை கூட்டணி வைக்கணும். அதுக்கடுத்து கூட்டணியில் எந்தெந்த கட்சிகள் வரப்போகுது, கூட்டணி இறுதி வடிவம் பெறணும். மொத்த கட்சிகளும் சேர்ந்து இறுதி வடிவம், இதுதான் எங்கள் கூட்டணி அப்படின்னு இறுதி வடிவம் பண்ணணும். மூணாவது வந்து தொகுதி பங்கீடு, நாலாவது எந்தெந்த தொகுதி அடையாளம், இதுதான் தேர்தல். அப்போ அந்த ரேஞ்சுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஆரம்ப கட்டம், ஆரம்ப கட்டத்தில் ஒரு பிரதான கட்சியோட பிஜேபியோட கூட்டணி வச்சாச்சு. இப்போ அடுத்தது டிஸ்கஷன், அவங்களும் குழு அமைச்சாச்சு, டிஸ்கஷன் பண்ணுறாங்க. என்னென்னா யார் யார் கூட்டணிக்குள்ளே வர வாய்ப்பு இருக்குது, யார் யார் வந்து வர முடியாது, யார் யார் தேவையில்லை, யாரெல்லாம் வர வாய்ப்பு இருக்கிறது, அடுத்து கூட்டணி விரிவாக்கம் பண்ணலாமா, அதுக்கடுத்து எந்தெந்த தொகுதியில் பலம் இருக்குது, பலவீனம் இருக்குது, ஆளுங்கட்சியோட ஊழல்கள் எந்த இடத்துல, அமைச்சர்கள் ஊழல், எம்எல்ஏக்கள் தொகுதி பக்கமே யார் யார் போகல, இதெல்லாம் நம்மளுக்கு எந்த அளவுக்கு அட்வான்டேஜ் ஆகும் அப்படின்றதெல்லாம் பேசுவாங்க. எந்தெந்த தொகுதியில் எவ்வளோ செல்வாக்கு, இதெல்லாம் உள்ளுக்குள்ளே எவ்வளோ வேணாலும் பேசுவாங்க. வெளியே வந்து என்ன சொல்கிறாங்கன்றது முக்கியம். வெளியே இது எதுவுமே சொல்ல மாட்டாங்க, பெரும்பாலும் சொல்ல மாட்டாங்க இறுதி வடிவம் பெறுற வரைக்கும். அப்போ என்ன செய்வாங்க, பேச்சுவார்த்தை சுமூகமாக இருந்துச்சு, சந்தோஷமாக இருந்துச்சு. என்னுடைய சகோதரனை நண்பரனை நான் பார்த்தேன்னு பியூஷ் கோயல் சொல்கிறார். நாங்கள் தொடர்ந்து பேசுவோம், எங்கள் பேச்சுவார்த்தை பொறுத்த வரைக்கும் சந்தோஷமாக மகிழ்ச்சியோடு நிறைவு பெற்றது அப்படின்னு சொல்கிறாங்க. ரைட்டா, அவ்வளோதான், இது முடிஞ்சிச்சு. இப்போ திமுக கூட்டணி இன்டாக்ட் கூட்டணி, இதை புதுசாக உருவாகிற கூட்டணி, அது ஏற்கனவே இருக்கிற கூட்டணி, பத்து வருஷமாக இருக்கிற கூட்டணி. அந்த கூட்டணியில் கூட்டணி இதுதான் முடிவாயிடுச்சு இல்லை, தொகுதி பங்கீடு என்ன, ஏன் இன்னைக்கு வரைக்கும் இழுத்தடிச்சுன்னு?
என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
அதுதான் இப்போ பிரச்சனை. இப்போ இது வந்து புதுசாக உருவாகிற கூட்டணி, வேறு கட்சிகளையும் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ தொகுதி பங்கீடு லேட்டாகும். உங்களுக்கு தான் இன்டாக்ட் கூட்டணி ஆச்சு. ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ஒன்றா தானே இருக்கிறீங்க, கிட்டத்தட்ட எட்டு பத்து வருஷமா.
இல்லை, இப்போ அங்கே Congressலேயும் கிரீஷ் சோடங்கர்கள் கூட ஆட்சியில் பங்கு வேணும்னு ஒரு சொல்லியிருக்காரு அவர்கள.
அவங்க குழு அமைச்சிட்டாங்களே, குழு அஞ்சு பேர் குழு அமைச்சாச்சுல்ல, அந்த குழு கூட பேச்சுவார்த்தை நடத்தி தொகுதி பங்கீடு தானே அடுத்தது.
ம்
அது ஏன் இன்னும் வரைக்கும் இழுத்துருக்கேன்? அது பதினஞ்சு டிசம்பர் வரைக்கும் அவர் கெடுவே வச்சார். பதினஞ்சு டிசம்பருக்குள்ள எங்களுக்கு எங்கள் முடிவை சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் களத்தில் போய் வேலை செய்ய சரியாக இருக்கும்னாரு. இன்னைக்கு வரைக்கும் செய்யலை. அப்போ நேற்று அவர் என்ன சொல்கிறாரு, அவர் தான் ராகுல் காந்தியோட பிரதிநிதி, அவர் தான் சோனியா காந்தியோட பிரதிநிதி, அவர் தான் மல்லிகார்ஜுன கார்கேயோட பிரதிநிதி, அஃபீஷியலாக பொறுப்பாளர், அதாவது தேர்தலுக்காக தேர்தல் குழுவுடைய தலைவர். அந்த தலைவர் சொல்கிறார், அவர் வார்த்தைன்னா அது ராகுல் காந்தி வார்த்தை தான். அவர் என்ன சொல்கிறாரு, ஆட்சி அதிகாரத்தில் எங்களுக்கு பங்கு கொடுக்கணும். நேற்று பேசினாரா இல்லையா? பங்கு இருந்தால்தான் நாங்கள் வந்து தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியும்னு சொன்னார். அப்போ அங்கே குழப்பத்தின் உச்சகட்டத்தில் திமுக கூட்டணி இருக்குது. அதிமுக கூட்டணி அப்படி கிடையாது, சுமூகமாக போயிட்டுருக்குது. இன்னும் கட்சிகள் சேரலாம், சேராமல் கூட போகலாம். இன்னொரு பக்கம் நயினார் நாகேந்திரன் தெளிவாக வெளியே வந்து சொன்னார். என்ன சொன்னார்? ops பற்றியோ ttv பற்றியோ நாங்கள் பேசவே இல்லை, அவங்க கூட்டணியிலே கிடையாது, அவங்கள பற்றி அவங்கள கொண்டு வரதை பற்றி கூட நாங்கள் டிஸ்கஸே பண்ணல. இந்த விஷயத்த ஊடகங்களோ மற்றவங்களோ எடுத்தால் அது சப்புன்னு போயிடும். அவங்களுக்கு விஷயம் வேணும். ttv பற்றி பேசினாங்க, ops பற்றி இப்படி சொன்னால் தான் அவங்க அவங்களுக்கு நல்லா இருக்கும், படிக்கிறதுக்கும் கேட்கறதுக்கும் சுவாரஸ்யமாக இருக்கும். அப்போ அதை சொல்லணும். அப்படி அஃபீஷியலாக உள்ளே உட்காந்த ஒரு மாநில தலைவர் வெளியே வந்து சொல்கிறார். மற்ற விஷயங்கள்லாம் சொல்லனா கூட இந்த விஷயத்தை ஓப்பனாக சொல்கிறார். என்னென்னு, ops கூட்டணியில் சேர்க்கறதை பற்றியோ, இல்லை நயினார் நாகேந்திரன் நம்ம ttv யை பற்றியோ தினகரன் நாங்கள் பேசவே இல்லைன்ட்டார். முடிஞ்சு போச்சு அது. அவங்க கூட்டணிலையும் கிடையாது, எதுவும் கிடையாது.
திமுக ஆட்சியில் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் இந்த போராட்டம்லாம் கொஞ்ச நாளாகவே நடந்துகிட்டு இருக்குது. இதில் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நல்ல செய்தி வரும் அப்படின்னு அமைச்சர் அன்பில் மகேஷ் சொல்லியிருக்கிறாரு. கூடிய விரைவில் அவங்க வைத்திருக்கக்கூடிய அந்த கோரிக்கைகள்லாம் திமுக அரசாங்கம் நிறைவேற்றிவிடும், தேர்தலுக்கு முன்பாக இது நடந்துவிடும் அப்படின்னு நீங்கள் பார்க்குறீங்களா?
அதாவது நாலே முக்கால் வருஷம் அவங்கள ஏமாற்றியாச்சு. இன்னொரு ஒரு கால் வருஷம் இருக்கா, இதில் ஏமாத்துறதா பெரிய விஷயம் அப்படின்ற எண்ணத்தில் இருக்கிறாங்களா என்னமோ தெரியாது. ஏன்னா தேர்தல் வாக்குறுதி எக்கச்சக்கமாக கொடுத்தாச்சு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு முன்னாடி வரைக்கும் இதே செவிலியர்கள், மருத்துவர்கள், மருத்துவ பணியாளர்கள், லேப் டெக்னீஷியன் இவங்கெல்லாம் போராட்டம் நடந்தால் அங்கே உடனே போய் நம்ம எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின், இல்லைனா ஐயா டிஆர் பாலு முதற்கொண்டு, இல்லைனா kanimozhi அக்கா முதற்கொண்டு எல்லாரும் போய் அந்த இடத்துல நின்று உங்கள் கோரிக்கை என்ன, எங்களுக்கு ஓட்டு போடுங்க, நாங்கள் நிறைவேற்றி கொடுக்குறோம், ஆட்சிக்கு வந்து நாங்கள் நிறைவேற்றி கொடுக்குறோம், இவர் edappadi பழனிசாமி உங்களுக்கு செய்யலை, நாங்கள் செய்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலையும் இவங்க பேசுனாங்களா இல்லையா? பேசிட்டு
அது கடந்த ஆட்சியில் அதிமுக ஆட்சியின் போது பேசினாங்க, அதை நம்பி வாக்களித்தார்கள் அப்படின்னா வெற்றி பெற்று வந்துட்டாங்க. இப்போ இந்த நான்கே முக்கால் வருடம் அவங்களால நிறைவேற்றலை அப்படின்னா அந்த கடைசி கட்டத்தில் நிறைவேற்றினா அவருடைய வாக்குகள்லாம் திமுகவுக்கு, ஏன்னா அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள்லாம் பெரும்பாலும் திமுகவுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டில் இருப்பாங்க அப்படின்ற ஒரு பொது பார்வை இருக்குதுல்ல. இந்த முறை இப்படி நிறைவேற்றாமல் இருப்பதால் அதில் ஏதாவது பாதிப்பு வந்துரும்னு நினைக்கிறீங்களா?
அவங்களுக்கு தான் தெளிவாக தெரிஞ்சிச்சே.
ஏன்னா நிதி சூழலையெல்லாம் நாங்கள் வந்து எடுத்து ஜாக்டோ ஜியோட்டோ சொல்லியிருக்கோம்னு அமைச்சர் சொல்கிறாரு.
நிதி சூழல் நாலே முக்கால் வருஷம் கழிச்சு சொல்லியிருக்கீங்களா? இல்லை ஜாக்டோ ஜியோக்கு நிதி சூழல் தெரியாதா? உங்கள் தேர்தல் அறிக்கையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நிதி சூழல் என்னன்னு போட்டிருக்கீங்க. தேர்தல் அறிக்கையில் இதே ஜாக்டோ ஜியோக்கு தான் நீங்கள் லெட்டர் எழுதிக்கிறீங்க. இது அந்த தேர்தல் அறிக்கை வாயிலாக அதுதான் கடிதம். என்னன்னு சொல்லியிருக்கீங்க? உங்களுக்கு முந்நூற்றி ஒன்பதாவது வாக்குறுதி பழைய பென்ஷன் உங்களுக்கு கொடுப்போம். ஏற்கனவே அதிமுக ஆட்சியில் ஆறு லட்சம் கோடி பட்ஜெட் பற்றாக்குறை, மூணு லட்சம் கோடி பொதுத்துறை நிறுவனங்கள் பற்றாக்குறை, ஒம்பது லட்சம் கோடி பற்றாக்குறை இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த பழைய பென்ஷன் நாங்கள் கொடுப்போமான்னு நீங்கள் யோசிப்பீங்க. ஆனால் நாங்கள் குழு அமைச்சு மூணே மாதத்தில் அந்த குழு தீர்வை கொடுத்து பொருளாதார மேம்பாட்டு குழு உடனே இதை நிறைவேற்றி கொடுப்போம் நீங்கள் கொடுத்தாச்சே. இப்போ மறுபடியும் அதே ரிப்பீட் பண்ணுறீங்களா? இதை தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே ஜாக்டோ ஜியோ கிட்ட சொல்லியாச்சு நீங்கள் தான்.
அப்போ அந்த பொருளா பொருளாதார மேம்பாட்டு குழு என்ன சொல்லியிருக்குது, அதை மேம்படுத்துவதற்கு என்னென்ன ஆலோசனைகள் வழங்கியிருக்குதுன்றதும் சொல்லுவாங்கல்ல.
இப்போ மறுபடியும் அதே சொல்லி என்ன பிரயோஜனம்? ஆமாம், அது வந்து மில்லியன் டாலர் கொஸ்டின். அது போல் ரகசியம் உலகத்திலே கிடையாது. எஸ்தர் டஃப்லோ, அப்புறம் ரகுராம் ராஜன், அரவிந்த் சுப்பிரமணியன், அப்புறம் பேராசிரியர் நாராயணன் நினைக்கிறேன், அப்புறம் இவர் நம்ம ஸ்ட்ரெயின் ஒருத்தர், இவர்களெல்லாம் சேர்த்து ஒரு குழு அமைச்சாங்க. உலக பொருளாதார நிபுணர்கள், நோபல் பரிசு பெற்றவர்கள், அவங்களாம் சேர்த்து ஒரு குழு அமைச்சாச்சு. ரிசர்வ் பேங்க் முன்னாள் கவர்னர், பிரதமரின் நிதி ஆலோசகர், இவங்களெல்லாம் வச்சு தான் குழு அமைச்சாங்க. அந்த குழு இப்போ எங்கே இருக்குது, என்ன ஆச்சுன்னு தெரியல. எத்தனை முறை கூடுச்சு அந்த குழு, எத்தனை முறை அறிக்கை கொடுத்துச்சு இந்த நாலரை வருஷத்தில், எதுவுமே தெரியலையே. அப்புறம் என்ன வருது? அதனால் இவங்க என்னென்னா ஆட்சியை பிடிக்கணும், ஓட்டை வாங்கணும். யார் செவிலியரா உங்களுக்கு கொடுக்குறேன், மருத்துவரா உங்களுக்கு செய்கிறேன், மாணவர்களா உங்களுக்கு கல்வி கடன் ரத்து, நீட் ரத்து, உங்களுக்கு உங்களுக்கு லேப்டாப் கையில் கொடுத்துட்றேன், ரைட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நெசவு தொழிலாளர்களா உங்களுக்கு தனி வங்கி ஆரம்பித்து கொடுத்துட்றேன், அதை உங்களுக்கு உடனே ஏற்படுத்தி கொடுத்துட்றேன். விவசாயிகளா உங்களுக்கு வந்து கடன் ரத்து பண்ணி கொடுத்துட்றேன். மரவள்ளி கிழங்குலேருந்து மஞ்சள்லேருந்து தேயிலை தோட்டத்து பயிரிலேருந்து அத்தியாவசிய பொருட்கள் பட்டியலில் கொடுத்துட்றேன். கட்டட தொழிலாளராக உங்களுக்கு நான் வந்து மரம், கம்பி, சிமெண்ட்டு, செங்கல் எல்லாத்தையும் வந்து அத்தியாவசிய பட்டியலில் கொண்டு வந்து விலையை கட்டுக்குள்ளே கொண்டு வந்துடுவேன். அரசு ஊழியர்களுக்கு பழைய பென்ஷன் கொடுத்துருவேன். போக்குவரத்து தொழிலாளர்களா உங்களுக்கு நிலுவைத் தொகை கொடுத்துருவேன். அதே மாதிரி சம்பள கமிஷன்லேருந்து கொடுத்துக்கிற ஊதிய உயர்வை கொடுத்துருவேன். எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருவேன். இப்படி எல்லா செக்டார் ஆஃப் பீப்புளுக்கும் அவங்க என்னென்ன கேட்குறாங்களோ அத்தனை வாக்குறுதியை நான் நிறைவேற்றி கொடுத்துருவேன்.
அப்படின்னு தேர்தல் வாக்குறுதியில் கொடுத்தாங்க.
தேர்தல் வாக்குறுதியை சொல்லியாச்சு.
இப்போ செவிலியர்கள் போராட்டம் கடந்த ஆறு நாளாக நடந்துக்கிட்டு இருக்குது. கைது நடவடிக்கையெல்லாம் இருந்தது. அவங்க அதுக்கு கண்டனம்லாம் தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க, போராட்டத்தை தொடர்ந்துட்டு இருக்கிறாங்க. தேர்தல் வாக்குறுதியில் சொல்லிட்டதுனாலே அதை நிறைவேற்றி கொடுக்கணும்னு சொல்ல முடியுமா அப்படின்னு அமைச்சர் கேட்குறாரு. தேர்தல் வாக்குறுதியில் அன்னைக்கு சூழலுக்கு சொல்லியிருப்பாங்க, இன்னைக்கு அது முடியல, நிதி சூழல் அல்லது வேறு சில காரணங்கள் அப்படிலாம் இருந்தாக்க அந்த தரப்பு செவிலியர்கள் சொல்வதை மட்டுமே அப்படியே கேட்டுட்டு அவங்க சொல்றதையே நிறைவேற்றி கொடுத்துட முடியுமா ஒரு அரசாங்கத்தால்?
இல்லை, அப்போ ஒன்று செய்யலாம். இப்போ வந்து kanimozhi அம்மா தலைமையில் பன்னெண்டு பேர் தேர்தல் அறிக்கை குழு இன்றைக்கி உருவாக்கி வச்சுருக்காங்க. இப்போது அதில் முதல் கண்டிஷனே இப்படி போட்டுடலாம். kanimozhi அம்மா இதை சொல்லிடலாம். அதாவது இந்த தேர்தல் அறிக்கையை நாங்கள் தயாரிக்கிறது உத்தேசம்தான், இதில் கொடுத்துக்கிறதெல்லாம் எல்லா நேரத்துலையும் நாங்கள் செய்யணுன்றது கிடையாது, இதை செய்யாமையும் இருக்கலாம், அதனால் நீங்கள் வருத்தப்படாதீங்கன்னு அந்த தேர்தல் அறிக்கையில் கொடுத்துருவாங்களா சொல்லுங்கள். அப்போ என்ன சார் அர்த்தம்? தேர்தல் அறிக்கைன்றது நீங்கள் என்ன நிறைவேற்ற முடியுமோ, மக்களுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை செய்யறது தான் தேர்தல் அறிக்கை. தேர்தல் அறிக்கைன்றது அறிவிக்கப்படாத ஒரு ப்ராமிசரி நோட்டு, ஒரு பாண்டு. அதாவது வாக்காளர்களுக்கும் வேட்பாளர்களுக்கும் இடையே இருக்கிற ஒரு ஒப்பந்தம், அவ்வளோதான். அந்த ஒப்பந்தம் என்ன, நீங்கள் என்னுடைய தேவையை நிறைவேற்றி கொடுத்தால் உங்களோட தேவையை நான் நிறைவேற்றி கொடுப்பேன்ற ஒப்பந்தம்.
இப்போ நீங்கள் சொல்கிறது பார்த்தீங்கன்னா திமுக தேர்தல் வாக்குறுதியில் அந்த அறிக்கையில் சேனல்களில் போகிற மாதிரி ஒரு டிஸ்க்ளைமர் போட்டுக்குங்கன்றீங்க.
ஆமாம், அப்படிதான் போட்டுக்கணும், அதுதானே அர்த்தம். அப்போ அப்படிதானே அர்த்தம். நீங்கள் இது சேனலில் போடுறது விட்ருங்க, நிதி கம்பெனி போடுவாங்கல்ல பேப்பரில், உங்களுக்கு இருபது சதவீதம் வட்டி கொடுக்குறேன், முப்பது சதவீதம் வட்டி கொடுக்குறேன், நாற்பது சதவீதம் இல்லை டபுள் ஆக்கி தரேன் எல்லாம் போட்டு கடைசியில் ஒரு ஸ்டார்னு போட்டு நிபந்தனைகளுக்கு உட்பட்டதுன்னு போடுவாங்க. அப்படி போட்டுறீங்களா? இது என்ன விஷயம் இது? நீங்கள் என்ன தேர்தல் வாக்குறுதி கொடுக்குறீங்களோ அதை அப்படியே நிறைவேற்றி கொடுக்கணும். மாதம் ஒரு முறை மின் கட்டணம்னு சொன்னீங்க, இன்றைக்கி வரைக்கும் நிறைவேற்றிருக்கீங்களா? இரநூத்தி இருபத்தோராவது வாக்குறுதியாக கொடுத்தீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொத்து வரி உயர்த்தப்படாத நானூற்றி எண்பத்தி ஏழாவது வாக்குறுதியாக கொடுத்தீங்க. எத்தனை முறை சொத்து வரியை உயர்த்தியாச்சு? மின்சார கட்டணத்தை எத்தனை முறை உயர்த்தியாச்சு? இப்படி எல்லா வாக்குறுதியும் நீங்கள் கொடுத்துட்டு கொடுத்துட்டு நான் நிறைவேற்ற மாட்டேன் நிறைவேற்ற மாட்டேனீங்கன்னா எங்கே போகிறது? அப்போ மக்கள் எப்படி நம்புவாங்க? இப்போ நீங்கள் கொடுக்குற தேர்தல் அறிக்கையை எப்படி நம்புவாங்க? யோசிச்சு பாருங்கள். இந்த செவிலியர்கள் கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ரெண்டு பேர் இன்றைக்கி அந்த நர்சஸ் எம்ஆர்பி எக்ஸாமும் எழுதணும், தேர்வு பெற்றவங்க.
அவங்களையே இன்னும் தற்காலிகமாக அவுட் சோர்சிங்கில் இந்த மாதிரி நீங்கள் பணி கொடுத்தீங்கன்னா, Edappadi யார் ஆட்சியில் என்ன செய்தார்? கட்டமைப்பு வசதி மேம்படுத்தி கொடுத்தார். உங்களுக்கு கொரோனா காலத்தில் மருத்துவமனைகள்லாம் மிஞ்சி போனால் இருபது பெட்டு இருக்கும், நாற்பது பெட்டு இருக்கும், இல்லைன்னா நூறு பெட்டு கூட இருக்கட்டும், இரநூறு பெட்டு இருக்கட்டும். இரநூறு படுக்கை இருக்கிற மருத்துவமனைக்கு ரெண்டாயிரம் நோயாளி வரான், கொரோனா நோயாளி. அவனுக்கு படுக்கை வசதி ஏற்படுத்தி கொடுக்கணும், டாக்டருங்களை ஏற்படுத்தி கொடுக்கணும், செவிலியர்களை ஏற்படுத்தி கொடுக்கணும், லேப் டெக்னீஷியன் ஏற்படுத்தி கொடுக்கணும். இதுக்கு மேலே அவங்கள தனிமைப்படுத்தி வைக்கணும். அந்த ஆப்ரன் முதற்கொண்டு அந்த ஸ்டாஃப் நர்ஸுக்கு டாக்டர்களுக்கு ஏற்பாடு கொடுக்கணும், குவாரண்டைனில் வைக்கணும், அவங்கள இவ்வளோ வசதியை செய்து கொடுக்கணும். அப்போது அவங்களும் உயிரை ப மதிக்காமல் வரணும் வேலைக்கு, டாக்டருங்களும் செவிலியர்களும். அப்போ அந்த அளவுக்கு அவர் ஏற்படுத்தி அந்த கட்டமைப்பை, நீங்கள்லாம் இந்த நேரத்தில் உயிரை கூட மதிக்காமல் நீங்கள் வந்து வேலை செய்கிறீங்க, உங்களுக்கு நிரந்தரம் பண்ணுவோம் அப்படின்னு உறுதிமொழி கொடுத்து தானே அவங்கள வேலைக்கு வச்சிருக்கணும், டாக்டர்ஸு செவிலியர்ஸ். அப்போது அதே மாதிரி அந்த பத்து வருஷத்தில் பதினேழு மெடிக்கல் காலேஜ், கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பதுலேருந்து ரெண்டாயிரம் medical seat extra M B B S seat. Edappadi ஆட்சியிலே பதினோரு மெடிக்கல் காலேஜ். இப்போ இந்த கட்டமைப்புக்கு நீங்கள் வரும்போது அந்த கட்டிடத்தை திறக்கிறீங்க, உள்ள மருத்துவரை போடணும்ல, செவிலியரை போடணும்ல, லேப் டெக்னீஷியனை போடணும்ல, மருந்தாளுநரை போடணும்ல, இவங்களெல்லாம் அப்போ போடாமல் என்ன செய்வீங்க?
அதுதான் கேட்குறேன். இப்போ இவ்வளோ கட்டமைப்புகள் எத்தனை வேணாலும் உருவாக்கிக்கலாம், மக்களுக்கான நலத்திட்டங்களை எத்தனை வேணாலும் அறிவிக்கலாம். ஆனால் இதையெல்லாம் செயல்படுத்தக்கூடிய இடத்துல இருக்கக்கூடியவங்க அரசு ஊழியர்கள், அரசு இயந்திரத்தில் பணியாற்றக்கூடிய இவர்கள் தான். இப்போ அரசு ஊழியர்களுக்கு இந்த பிரச்சனை, ஆசிரியர்களுக்கு பிரச்சனை, செவிலியர்களுக்கு பிரச்சனை, ரேஷன் கடை ஊழியர்கள் போராட்டம் நடத்தி கொண்டிருக்காங்க. இப்போ நீங்கள் வீடு தேடி ரேஷன் கடை முதியவர்களுக்கெல்லாம் சொல்கிறோம். அப்போ இதெல்லாம் கொண்டு போய் சேர்க்கறதுல இருக்கக்கூடிய பிரச்சனை, ஆட்கள் பற்றாக்குறை, அவர்கள் ஒரு போராட்டம் நடத்துகிறாங்க, தூய்மை பணியாளர்கள் ஒரு பக்கம் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. இப்போ இவ்வளோ போராட்டங்கள் நடத்திட்டு இருக்க மத்தியில் எப்படி இந்த மாதிரியான திட்டங்கள் எல்லாம் கொண்டு போய் சேர்க்க முடியும்? அப்போ மகளிர்கள் வாக்குகள்லாம் வந்து திமுகவுக்கு அதிகமாக இருக்கிறது, ஏன்னா பயனாளிகள் அதிகமாக இருக்கிறார்கள் அப்படின்லாம் சொல்லும்போது இவர்களை தவிர்த்து விட்டு இந்த திட்டங்களை எல்லாம் செயல்படுத்தி அதன் மூலம் வெற்றி பெற்று விட முடியுமா? இல்லை அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் இப்போ தேர்தல் நெருங்குற நேரத்தில் அவர்கள் அளித்த வாக்குறுதிகள்லாம் பெரும்பான்மையாக நிறைவேற்றி அதை தேர்தலுக்கு முன்பாக ஒரு சுமூகமான ஒரு விஷயத்துக்குள்ள திமுக கொண்டு வந்துருமா?
இப்போ நான் என்ன சொல்கிறேன், இப்போ நான் சொன்ன பிரச்சனையெல்லாம் பாருங்கள். நீங்கள் நான் ஆயிரரூவா கொடுத்துட்டேன், ஐநூறுரூவா கொடுத்துட்டேன், அப்புறம் பஸ்ஸில் போக கொடுத்துட்டேன்னு சொன்னால் இந்த மக்கள் என்ன கொஞ்சம் கூட யோசிக்காதவங்களா என்ன அப்படியே ஓட்டு போடுது? நீங்கள் சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்ற கொடுங்க. எத்தனை பெண்கள் பேட்டி கொடுக்குறாங்க, நாங்கள் ஒன்றும் பஸ் எங்களுக்கு ஓசியாக கேட்கல, எங்களை ஏற்றிட்டு அப்புறம் ஓசி பஸ்ஸு ஓசி பஸ்ஸுன்னு சொல்கிறதுக்கா, அப்புறம் அரை மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு பஸ் வர்றதுக்கா, சாதா பேருந்து மட்டும் சொல்கிறதுக்கா? எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு விலைவாசியே குறைச்சி வைங்க. கேஸுக்கு நூறுரூவா மானியம் தரேன் நீங்களே தந்தீங்களா? மாதம் ஒரு முறை மின் கணக்கீடுன்னு சொன்னீங்கல்ல, அது செய்து கொடுத்தீங்களா? அப்போ இதை தானே மக்கள் கேட்பாங்க. அப்போ அதை செய்தீங்களா? அதே மாதிரி வேலை வாய்ப்பு கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பேன். நீங்கள் கிட்டத்தட்ட ஆறு லட்சம் பேருக்கு இன்றைக்கி காலி பணியிடங்கள், அரசு பணியிடங்கள் இருக்குது. அஞ்சரை லட்சம் அரசு ஊழியர்கள் வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்போம். நீங்கள் இன்றைக்கி வரைக்கும் ஏற்படுத்தி கொடுக்கலையா? இப்போ தூய்மை பணியாளர் எடுத்துக்கோங்க, நீங்கள் கொடுத்த வாக்குறுதி நூற்றி ஐம்பத்தி மூணுலையும் இரநூத்தி எண்பத்தஞ்சுலையும் என்ன சொல்லியிருக்கீங்க? அதிமுக ஆட்சியில் உங்களை தற்காலிகமாக்கினாங்க, நாங்கள் வந்தால் நிரந்தரமாக்குவோம் அப்படின்னு சொல்லி தற்காலிகமாக இருக்கிறவங்களோட ஒப்பந்த பணியாளராக மாத்துறீங்களே. ஜோன் சிக்ஸ் அண்ட் ஃபைவ் யோசிச்சு பாருங்க. கேட்டால் என்ன சொல்றீங்க? அதிமுக ஆட்சி காலம் பண்ணாங்க. ஏங்க அதிமுக ஆட்சி காலம் பண்ணது தான் நீங்கள் அங்கே போய் அந்த போராட்டம் நடத்துகிற இடத்துல நீங்கள் போய் கலந்துக்கிட்டு திமுக என்ன சொன்னீங்க? எங்களுக்கு ஓட்டு போடுங்க, நாங்கள் உங்களெல்லாம் நிரந்தரமாக்குவோம் அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட இருந்து ஓட்டை வாங்கிட்டு இப்போ அதிமுக செய்தாங்களே நாங்களும் செய்கிறோன்னா என்ன அர்த்தம்? யோசிச்சு பாருங்க. அப்போ இவர்களை நீங்க ஏமாத்துற மாதிரி தானே. பதிமூணு நாள் போராட்டம் பண்ணாங்க. இன்னைக்கும் பாருங்க, அந்த செவிலியர்கள் சாதாரண விஷயம் கிடையாது சார். ரெண்டாயிரம் அம்மா மினி கிளினிக் Edappadi யார் ஆரம்பிச்சார். பட்டி தொட்டியெல்லாம் நீங்க இல்லம் தேடி மருத்துவன்றீங்க, அது அன்னைக்கே அவர் பண்ணாரு. பட்டி தொட்டியெல்லாம் நிரந்தர கிளினிக். என் தெரு முனையில ஒரு கிளினிக் இருக்கும், என் ஊர் முனையில ஒரு கிளினிக் இருக்கும். ஆரம்பிச்சு வச்சார்ல. அங்க ஒரு டாக்டர், ஒரு ஸ்டாஃப் நர்ஸு, ஒரு உதவியாளர் வச்சார்ல. அவங்களெல்லாம் பணி நிரந்தரம் பண்ணணும்ல. நீங்க என்ன செய்தீங்க? அவங்கள அப்படியே அனுப்பியாச்சு. அப்ப யோசிச்சு பாருங்க, எந்த அளவுக்கு நீங்க செய்றீங்க. மக்கள் விரோத அரசாக இந்த அரசு இருக்கிறது. இதை யார் மாற்றுவது? முதல் தடவை நீங்க வாக்குறுதி கொடுக்கும்போது மக்கள் ஏமாந்துருவாங்க, இல்லைன்னு சொல்லலை, மக்கள் ஏமாந்துருவாங்க. அடுத்த தடவை நீங்க செய்யும் போது செய்வாங்களா? இப்போ போன தடவை நீங்க இந்த உரிமை தொகையை சொன்னீங்க, தேர்தல் வாக்குறுதி ரெண்டு பேர்த்தையும் எடுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல admk dmk ரெண்டும் எடுத்து படிச்சு பாருங்க. dmk வந்து மாதம் ஆயிரம் ரூபாய் ரேஷன் பொருட்களுக்கு உணவுப் பொருட்களும் அனைத்து குடும்ப தலைவிக்கும். Edappadi என்ன கொடுத்தாரு தெரியுமா? அனைத்து குடும்ப தலைவருக்கும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். திமுக எவ்வளவு சொல்லிச்சு? ஸ்டாலின் ஆயிரம் ரூபாய் சொன்னார். Edappadi யார் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் சொன்னார். நாங்கள் வந்தோம்னா, ஏன்னா கொரோனா காலம், எங்களால் வந்து வருமானம் இல்லை, கொரோனா முடிஞ்ச உடனே ஆட்சி கொடுத்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா உங்களுக்கு கொடுக்குறோன்னு சொன்னார். ஆயிரத்தி ஐநூறுரூவா நம்பாம ஆயிரம் ரூபா நம்பினாங்க மக்கள். ஆயிரம் ரூபா நம்பி ஓட்டு போட்டாங்க. என்னாச்சு? ரெண்டு கோடியே பதினெட்டு லட்சம் ரேஷன் கார்டில் ஒரு கோடி ஆறு லட்சம் பேருக்கு தான் கொடுத்தாங்க, மீதி பேருக்கு கொடுக்கல. அதே Edappadi யார் வந்தாருன்னா அந்த ரெண்டு கோடியே பதினெட்டுல இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடி இருபத்தி ஏழு லட்சம் ரேஷன் கார்டு, ரெண்டு கோடி இருபத்தி ஏழு லட்சம் ரேஷன் கார்டு கொடுக்கணும் நீங்கள். அந்த தலை குடும்ப தலைவிகளுக்கு ஆயிரம் ரூபா நீங்கள் கிட்டத்தட்ட ஒன்னே கால் கோடி ரேஷன் கார்டுக்கு தான் கொடுக்குறீங்க. அப்போ என்ன அர்த்தம்? மீதி ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் ரேஷன் கார்டு வாங்குறவங்க எப்படி ஓட்டு போடுவாங்க? சரி, இந்த ஒரு கோடியே பதினஞ்சு லட்சத்துலையும் அதிமுககாரங்க எவ்வளோ இருப்பாங்க, நாம் தமிழர்காரங்க இருப்பாங்க, தவெகக்காரங்க எவ்வளோ இருப்பாங்க, பிஜேபிக்காரங்க எவ்வளோ இருப்பாங்க, அவங்க எப்படி ஓட்டு போடுவாங்க? அப்போ பாருங்க. அதனால் வெறும் பணம் வாங்கிட்டு ஓட்டு போடுவாங்கன்னு நம்ம நினைக்கவே முடியாது. மக்கள் அதில் இது எங்கள் உரிமை தொகை. ஒரு பக்கம் நீங்கள் விலைவாசி ஏற்றுது, ஒரு பக்கம் எங்களுக்கு கொடுக்குறீங்க. எங்களுக்கு நல்லா தெரியும், ஏதோ ஒரு வகையில் உதவி செய்யணும்னு ஏதோ ஒரு வகையில் வந்து எங்கள் மேலே அழுத்தம் கொடுத்து மின்சார கட்டணம் எங்ககிட்ட இருந்து வாங்கி அதை இப்படி கொடுக்குறீங்க, சொத்து வரி எங்ககிட்ட இருந்து வாங்கி இப்படி கொடுக்குறீங்க, சொத்து வரியை உயர்த்திட்டீங்க, நீங்கள் என் வாடகையை உயர்த்திட்டா ஓனரு, நீங்கள் ஆயிரம் ரூபா கொடுத்து என்ன பிரயோஜனம்? ஆயிரத்தி ஐநூறுரூவா உயர்த்திட்டாரு வீட்டு வாடகை. அப்போ யோசிச்சு பாருங்க. அப்போ பொருளாதார மேம்பாடுனா விலைவாசி உயராம நீங்க செய்யற உதவி தான் பொருளாதார மேம்பாடு. இல்லைன்னா அது வீக்கம் தான். அது அது பொருளாதார வீக்கம். ஒரு பக்கம் மைனஸ் பண்ணி ஒரு பக்கம் கொடுக்குறீங்க, ஒரு பக்கம் குழி தோண்டி இன்னொரு குழியை நிரப்புறீங்க. அப்போ என்ன அர்த்தம்? அப்போ இந்த அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் மக்கள், ஏன்னா இதே Edappadi யார் ஆட்சியில் பார்த்துக்கோங்க, நாலரை வருஷம் சோதனை ஆட்சி, ஒரு நயா பைசா எதுலையாவது உயர்த்தினாரா? ஏதாவது ஒன்று சொல்லுங்க சொல்லுங்க. ரெண்டு வருஷம் கொரோனால போயிடுச்சு, ஒரு நயா பைசா வருமானம் கிடையாது அரசாங்கத்துக்கு. Edappadi யார் ஆட்சியில இந்த விலையை உயர்த்தினாருன்னு ஏதாவது ஒன்றை காமிங்க, நீங்கள் சொல்லுங்க, சொல்ல முடியுமா? அப்போ யார் ஆட்சி நல்ல ஆட்சி? அவர் ஆட்சியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணே முக்கால் லட்சம் கோடி கடன் வாங்கினாங்க பட்ஜெட்டில். ஏன்னா அதுக்கு முன்னாடி ஒன்னே கால் லட்சம் கோடி ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயே வந்து திமுக வச்சுட்டு போயிடுச்சு கலைஞர். மூணே முக்கால் லட்சம் கோடி தான் கடன் வாங்கினாங்க. முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு தான் ஒரு வருஷத்துக்கு வந்து கடன், முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு கோடி. இவங்க ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் கோடி வாங்கியாச்சு இல்லை, ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சம் கோடி கடன் இல்லை. அப்போ என்ன நலத்திட்டங்கள் பண்ணாங்க? Edappadi யார் ஆட்சியில் அவ்வளோ கம்மியாக கடன் வாங்கினா கூட மக்களுக்கான விலைவாசியை உயர்த்தவில்லை. ஆனால் இவங்க இவ்வளோ கடன் வாங்கியும் விலைவாசியை உயர்த்திட்டாங்க. அப்போ நிலைமை என்ன ஆகுது? இதுதான் இன்னைக்கு தமிழ்நாட்டின் அவல நிலைமை. இதை அறுவடை செய்யக்கூடிய இடத்துல Edappadi யாரும் அதிமுகவும் ரெட்டையிலையும் இருக்குது. எம்ஜிஆர் அவர்களும் ஜெயலலிதா அம்மா அவர்களும் அடையாளம் காட்டி அந்த கட்சி இருக்குது. கூட்டணி என்பது கூடுதல் பலம். நான் நூற்றி ஐம்பது தொகுதி ஜெயிப்பேன், இப்போ கூட்டணி இருந்தால் நூற்றி ஐம்பது தொகுதி ஜெயிப்பேன். இதுதான் கூட்டணி. அதிமுக பொறுத்தவரைக்கும் அப்படிதான் நம்புவாங்க. தனித்து இருந்தாலும் வெற்றி பெற முடியும், சிம்பிள் மெஜாரிட்டி நூற்றி பதினேழுக்கு மேலே ஜெயிக்க முடியும். ஒரு கட்சி கூட்டணியில் இருந்தால் நூற்றி ஐம்பது ஜெயிக்கலாம், இன்னொரு கட்சி இருந்தால் நூற்றி எண்பது ஜெயிக்கலாம், இன்னொன்று வந்தால் இரநூறையும் ஜெயிச்சிடலாம். இதுதான் கூடுதல் கணக்கு. திமுக எப்படின்னா கூட்டணியை மட்டும்தான் நம்பி இருக்கும், வேற வழி கிடையாது. ஏன்னா அவங்கள தனித்து நின்றாங்கன்னா அதிமுக தான் செல்வாக்கு கூட இருக்கும்னு தெரியும். ஆனால் அவங்க வந்து கூட்டணி பலத்தை மட்டும்தான் நம்பி இருப்பாங்க. திமுக பொறுத்த வரைக்கும் கூட்டணி, ஆட்சி அதிகாரம், பொருளாதாரம், இந்த வசதியை தான் நம்பி இருக்கிறாங்க. இந்த தேர்தலில் வந்து அது நடக்காது அப்படின்றது நல்லா தெரியும்.
நன்றி சார். மற்ற நேர்காணலில் சந்திப்போம்.
நன்றி.